விக்கல், தும்மல், சளி, இருமல், கொட்டாவி, பசி இதெல்லாம் எப்படி அதுவாக வருமோ அந்த மாதிரி மாதவிடாயும் ஒரு நேச்சர் ப்ராசஸ், அதுவாகவே வரும். அதை எவனாலையும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஒரு ஸ்கூலில் என்ன சொல்லிக் கொடுப்பாங்க தெரியுமா? எது சரி, எது தப்பு, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது கொடுமை, எது தீண்டாமை, இதையெல்லாம் ஸ்கூலில் வச்சு சொல்லிக் கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு. அப்பேற்பட்ட ஒரு ஸ்கூலில் தான் இந்த நாய்ங்க இந்த வேலையை பார்த்துருக்குங்க. அது பேர் ஏதோ சுவாமி, ஏதோ ஒரு ஸ்கூலில், சத்தியமாக சொல்லக்கூடாதுன்னு இல்லை, மறந்துட்டேன். அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமை சேர்த்த ஸ்கூலெல்லாம் இது கிடையாது. அது ஒரு கலிசட ஸ்கூல் அப்படின்னு வச்சுக்கோங்க. கோயம்புத்தூரில் செங்குட்டப்பாளையம், அங்கே இருக்க ஒரு மெட்ரிக் ஸ்கூல் ஒன்று இருக்குது. இதில் கொடுமை என்னென்னா, அந்த குழந்தை முத முறையாக periods அட்டன் பண்ணியிருக்கு. முத முறையாக periods. அப்போத்தான் அந்த புள்ள ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கு. ஏஜ் அட்டன் பண்ணோன்னா முழு ஆண்டு பரீட்சை. அந்த பரீட்சைக்கு ஸ்கூலுக்கு போகிறப்ப அதுக்கு மொதல் periods வந்திருக்கு. நினச்சி பாருங்களேன், மாதம் மாதம் ரெகுலராக வர்ற periods தான் எல்லாம் இருக்கா. ஆனால் அந்த வழியவே யாராலையும் தாங்கிக்க முடியாது, கொடூரமாக இருக்குது. அதெல்லாம் அனுபவித்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும்னு வைங்களேன். அப்போ இந்த மூட் ஸ்விங்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மூட் ஸ்விங்ஸை அவங்களே நினச்சாலும் அவங்களால அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஃபஸ்ட் டைமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது பீரியட்ஸ்னால் என்னென்னா, பரீட்சை வேறு எழுதணும், பரீட்சை எழுதியிருக்கணும்ல. அந்த பிள்ளைய வாசலில், அந்த பிள்ளையோட மனநிலைமையிலேருந்து முதல்ல யோசிச்சு பாருங்க. மாதவிடாயின்றது ஏதோ தீண்டத்தகாத ஒரு நோயின்ற ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாங்க. அந்த ஸ்கூலில் பொம்பளை டீச்சரே கிடையாதா என்ன? இல்லை அந்த மாதிரி பொம்பளை டீச்சர்களுக்கு periods வராத என்ன? அப்படி ஏதாச்சும் அதிசய பிறவி அந்த ஸ்கூலில் ரெக்ரூட் பண்ணியிருக்காங்களா என்ன? இவ்வளோ பேசுகிறாங்களே, நம்ம கும்பிட்றோம்ல கல்வி கடவுள் சரஸ்வதி, லேடி தான். தெய்வமாக இருந்தாலும் லேடியாக இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கத்தான் செய்யும். மாதத்தில் 3 நாள் அவங்களும் லீவு தான் இருப்பாள், தப்பாக எடுத்துக்காதே. இவங்க உட்காந்து அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. சரி, இதை பெற்றவங்க போய் பெற்றவங்களோட மனநிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவங்க அந்த பிள்ளையப்பா இல்லையா ஸ்கூலில் சொல்லியிருக்கணும்ல, எப்பா எங்கள் ஸ்கூலில் periods ஆயிடுச்சுன்னா நாங்கள் உள்ளே விட மாட்டோம் சொல்லி நீ சேர்த்துருக்கணும். ரூல்ஸு இருக்கலாம், தப்பே இல்லை. அவன் ஸ்கூல், ஏன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் அவன் அவன் என்னென்ன ரூல்ஸு போடுறானோ அதை அவங்க போட்டுக்கலாம். ஆனால் இந்த ரூல்ஸுக்கு நீ அக்செப்ட் பண்ணிட்டா நீ என் கூட வா, என் ஸ்கூலில் சேரு, இல்லாட்டி போ. அதுக்கப்புறம் சேர்த்ததுக்கப்புறம் இங்கே எப்படித்தான் ரூல்ஸு, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கன்னு இருக்காங்க சார்.
பள்ளிக்கூடம் இல்லை அது. அங்கே இந்த மாதிரி மூடர் கூடம் ஏகப்பட்ட இடங்கள்ல இருக்குது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் கோயம்புத்தூரும் ஒரு குட்டி ஊப்பி தானே. கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ என்ன பண்ண போறீங்க இதுக்கு? இந்த பிரச்சனைக்கு ஆக்ஷன், இதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறதே வேஸ்ட்டு. ஒட்டுமொத்த ஸ்கூலும் சப்போர்ட்டுக்கு போயிருக்கு. ஒரு லேடி டீச்சர் கூட வர இல்லை. என்னடா அப்புறம் கிளாஸ் எடுக்கிறாங்க இவங்க? இவங்க என்ன படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அப்போ என்ன மனநிலைமையில வெளியில் போவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். பொம்பளைய படிக்கிறதே வேஸ்ட்டுன்னு நினைக்கிற ஒரு மனநிலைமை இல்லாட்டி இந்த வேலையை இவங்க பார்த்துருக்க மாட்டாங்களா சார்? சாதாரண நாளில் கூட பரவாயில்ல, அப்போ உட்கார வைக்கிறது தப்பு. வீட்டுக்கு வேணால் அனுப்பிச்சிருக்கலாம், போம்மா போயிட்டு 3 நாள் கழிச்சு வா. ஆனால் ஒரு பரீட்சை எழுதக்கூடிய அந்த பிள்ளைக்கு அந்த இருக்குமா என்ன? இல்லை இப்போ இந்த ஸ்கூலில் இருக்க ஆம்பளைங்க அவங்க வீட்டில் இருக்க பொம்பளை எல்லாம் பீரியட்ஸ் வந்துச்சுன்னா கொண்டு போயிட்டு எங்கேயாவது பஸ் ஸ்டாண்டில் விட்டு வந்துடுவாங்களா என்ன? இல்லை காடு மலை தாண்டி இல்லைப்பா அவங்க அப்படித்தானே. அதை அந்த வயிற்றுக்குள்ளே தாண்டா நம்மளும் இருக்கிறோம். சுத்தம் பார்க்குறாங்கல்ல, அதே வயிற்றுக்குள்ளே 10 மாதம் மூத்திரமும் பீயும் கலந்து அதுக்குள்ளேயே நீந்தி அப்படி அழுக்கு பிண்டமாக தான் வெளியில் வந்து விழுகிறோம் நம்ம. குழந்தை பிறந்த உடனே அப்படியே கையில் தூக்கி கொடுத்து கொஞ்சம் சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் என்ன தொடச்சு, ஏன்னா அது தூக்கிட்டு போனீங்கன்னா அந்த சமைக்கிறதுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சமைக்கிறத பார்த்தா வாந்தி எடுத்துருவோம் போல். அதே மாதிரி தான் அந்த கொண்டாடுறதுக்கு முன்னாடி அப்படியே தூக்கி கொண்டாந்து மூஞ்சி முன்னாடி நிப்பாட்டினா போனால் நாத்தனாரும் சுத்தப்படுத்தி கழுவி தான் நம்மளாம் அப்படித்தான் தான் வந்திருக்கோம். இவங்க அது ஒரு குழந்தைன்னு கூட அவங்க பார்க்கல சார். அந்த பிள்ளைங்க மனசில் என்ன உறுத்தாது? ஏற்கனவே எவ்வளவோ வழியில் அந்த பிள்ளை இருந்திருக்கும். அந்த பிள்ளைய பெற்றவங்க போய் பார்த்ததுக்கப்புறம் தான் விஷயம் தெரிஞ்சிருக்கு. இல்லைன்னா தெரியவே தெரியாது. இவங்க ஸ்கூலுக்குள்ளே வேற இப்போ என்னத்தை நீ இதை தாண்டி வேற என்னத்தை நீ இதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இதெல்லாம் நேச்சுரலாக நடக்கிற ப்ராசஸ்ஸு. இந்த நேரத்தில் அவங்கள நம்ம தள்ளி வைக்கக்கூடாது, அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். ஏன்னா தள்ளி வச்சோம்னா பொதுவாக எதுக்காக தள்ளி வைப்பாங்கன்னா அவங்க தொந்தரவு பண்ணக்கூடாதுன்றதுனால தான் தள்ளி வைப்பாங்க. உண்மை அது. அவங்க தீட்டுன்றதுனால தள்ளி வைக்கிறது இல்லை. தீட்டு வேற, இது வேற. இப்போ இவங்க என்ன தெரியுமா, எது தெரியுமா உண்மையான தீட்டு? ஒட்டுமொத்த மாணவ சமுதாயத்துக்கு அங்கே இருக்குல்ல ஸ்கூல் டீச்சர்ஸு, அவங்க தான் தீட்டு. அவங்களோட சகவாசம் தான் ஆகாது.
இந்த மைண்ட் செட்டில் உள்ளவங்க எப்படி இத்தனை நாள் அவன் நல்ல அதான் அடுத்த சமுதாயத்தை உருவாக்க போகிறவங்க இவங்கெல்லாம் யோசிச்சு பாருங்க. அவங்க அம்மா இப்போ வீட்டில் அந்த பொம்பளை பிள்ளை இருக்குது, பசங்க இருக்காங்க, அவங்க அம்மாவை எப்படி பார்ப்பான், அவங்க அக்காவை எப்படி பார்ப்பான், அவன் தங்கச்சியை எப்படி பார்ப்பான், அவனுக்கு பொண்ணுங்கனாலே ஒரு மைண்ட் செட்டு எப்படி கொண்டு போகும்? எதை பற்றியும் எந்த கவலையும் இல்லை. ஜாலியாக அவங்க எங்களுக்கு இதுதான் ராஜ்யம், எங்கள் ராஜ்யம் அடித்து நாத்திட்டு இருக்காங்க. இப்போ என்கொயரி என்னத்தை என்கொயரி நீங்கள் கிழிக்க போறீங்க? எதையாச்சும் ஒரு ஸ்கூலை தூக்குங்களையா, கவர்மெண்ட்டு கையை கொடுத்து தூக்குங்க. இந்த மாதிரிலாம் வேலை பார்த்தீங்கன்னா உன் ஸ்கூல் உன் கையை விட்டு போயிடுன்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க. ஐயா பணம் பிடுங்குறாங்க, இது பண்ணுறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க, அட்டூழியம் பண்ணுறாங்க, அதெல்லாம் சரி. ஆனால் இது உண்மையிலேயே தீண்டு, அதாவது சாதி பாகுபாடெல்லாம் தாண்டிருச்சு, இது எங்கேயோ போயிட்டாங்க. இது சொன்னது ஒரு லேடி, இது சொன்னது ஒரு லேடி. அந்த லேடி வாயில் செருப்பை கொடுத்து, அந்த ஹெட்மாஸ்டர் வாயில் செருப்பை கொடுத்து ரோட்டில் அடிச்சே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பிள்ளைக்கு முன்னாடி மண்டி போட்டு மன்னிப்பு கேட்க வைக்கணும். பண்ணாத்த மனசார்.